வணக்கம். செல்வகுமாரின் இன்று முதல் தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய அக்டோபர் பதினைந்து வரைக்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்க போகிறது, நிகழ்வுகள் எப்படி அமைய போகிறது. ஏற்கனவே ஒரு அறிக்கையில இன்றைய வானிலை அறிக்கை மட்டும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில நாளையிலிருந்து அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை அக்டோபர் பதினைந்து வரை எப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதாவது வளிமண்டல சுழற்சி தென் இந்திய நிலப்பகுதிகள் மேல் நீடித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அது நேற்றைக்கு இரண்டாக பிரிந்து, அதாவது தெலுங்கானா மகாராஷ்டிரா பகுதியில் ஒன்றுமாக, ஆந்திர பிரதேசம் தமிழ்நாட்டின் கடலோர பகுதியில் இணையும் இடத்துல, அதாவது தெற்காந்திர கரையோரத்தை ஒட்டி தெற்காந்திர பகுதியில் ஒரு சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கு, கீழடுக்கு சுழற்சியாக. இந்த கீழடுக்கு சுழற்சி வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை, குளிர் குளிர்காற்றை வெப்பப்படுத்தி வெயிலால் வெப்பமடைந்து மேலெழும்பி தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே நுழைய செய்கிறது இந்த காற்று சுழற்சி. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் மற்றும் மைசூர் வழியாக கர்நாடக வழியாக வரக்கூடிய அரபிக்கடல் காற்று, குளிர்விக்கும் காற்று தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரி தொடங்கி ராமநாதபுரம் வரைக்கும் உள்ள கிழக்கு கரையோரம் வங்கக்கடலோரம் வரைக்கும் இரு காற்று இணைவை ஏற்படுத்தி ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா மற்றும் அதற்கு தெற்கேயும் புதுக்கோட்டை கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இந்த அதிகாலை வரை கொடுத்து தற்பொழுதுதான் கடலுக்குள் விலகி டெல்டாவிற்கு கிழக்கே மழைப்பொழிவை கடலுக்குள் கொடுத்து வருகிறது. இதனால கடலுக்குள் பெய்கிற மழை மேகமூட்டத்தை கலைக்காமல் வைத்திருக்கிறது, காற்றின் ஓட்டம் இல்லாமல். கடலுக்குள் பெய்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு மழைப்பொழிவை ஏற்படுத்துவது கடலுக்குள் இருக்கு. தரையில மேக உற்பத்திக்கு மட்டும் இரு காற்று இணைவு சாதகமாக இருக்கு. ஆனால் அது மழையாக மாறவில்லை. ஆனால் இரு காற்று இணைவு மழை மேக மழை உற்பத்தி மழையாக மாறும் அமைப்பு கடலில் இருக்கு. இப்பொழுது இந்த மேகமூட்டம் டெல்டாவில் காணப்படுவதும் பிற மாவட்டங்களில் காணப்படுவதும் படிப்படியாக காலை ஒன்பது பத்து மணிக்கு மேலே விலகத் தொடங்கும். காலை கண்டிப்பாக விலகிவிடும். இன்றைக்கு மதியத்திற்கு மேல் ரெண்டரை மணி மூணு மணிக்கு மேலே மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதி, மாலையில் தஞ்சாவூர் மாவட்ட பகுதியில் ஆங்காங்கே லேசான மழை இருக்கும்.
இது இது ஒரு பெரிதாக இருக்காது, போய்விடும். ஆனால் கர்ண அதாவது காற்று சுழற்சியானது சற்று வடக்கு நோக்கி நகரப்போகிற காரணத்தினாலே காற்று குவிதல் என்பது டெல்டா வரை இருக்காது. இந்த இன்றைய காற்று குவிதல் மயிலாடுதுறைக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே தான் இருக்கும். ஆனால் உறுதியாக சொல்ல போனால் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மட்டும்தான் இன்றைக்கு இருக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டம் கிருஷ்ணகிரி, ஆந்திர எல்லையோர மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் இருக்கும். அதிகாலையில் கடலோரம் அது கலைந்து இருகாற்று இணைவை இன்றைக்கு எப்படி கடலில் ஏற்படுத்துகிறதோ அதே போல கோடியக்கரை முனை முதல் பழவேற்காடு முனை வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் கடலில் பெய்யக்கூடிய மழை நாளை கடலோர பகுதிகளில் லேசான மழைப்பொழிவை அதிகாலையில் கொடுக்கலாம். இதுதான் இன்றைய மழை. சரி, நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து விலகியே இருக்கும். இந்த காற்று சுழற்சி விலகி இருக்கிற காரணத்தினாலே, அதாவது இரு காற்று குவிதலை தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தாமல் சற்று அப்பால் இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாளை சனிக்கிழமை மாலை இரவில் மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். நாளை சனிக்கிழமை மாலை ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக, தெற்கு ஆந்திரா, தெலுங்கானா வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதுவும் புதுச்சேரிக்கு வடக்க தான் நாளைக்கும் இருக்கும். நாளைய மழையும் புதுச்சேரிக்கு வடக்க தான். ஒருவேளை மழை இருந்தால் இந்த கிழக்கு மேற்கு காற்றை மறைக்கக்கூடிய கொடைக்கானல் மலைக்கும் கிழக்கு பகுதியில், அதாவது மதுரை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் இணையும் பகுதி, மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணையும் பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணையும் பகுதி, மதுரை திருச்சி மாவட்டம் இணையும் பகுதி, இந்த இடத்தில் மழை இருக்கும் நாளையும். ஆனால் பெரிதாக இருக்காது. கண்டிப்பாக புதுச்சேரிக்கு வடக்கே, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் அதற்கு வடக்கே, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் அதற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் நாளை மழை இருக்கும். அந்த மழை நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் அது புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கடலோர பகுதிகளில் வழக்கமாக வந்து கொடுப்பது போல வந்து கொடுக்கும். ஆனால் நாளை சனிக்கிழமை மாலை வடகடலோரம் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் பொழிந்து நள்ளிரவிலே விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் அதாவது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடல் ஓரத்தில் கொடுக்கலாம், கடலுக்குள் கொடுக்கும் கண்டிப்பாக. ஆக இப்படிப்பட்ட மழை வாய்ப்பு தான் இருக்குது. பிற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு சனிக்கிழமை இல்லை. அறிவிக்க அறிவிக்கப்பட்ட இடத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல மழை சொல்லியிருக்கிறேன்னு. சரி, இருபத்தி ஒன்றாம் தேதி அடுத்த சிஸ்டம் உருவாக போகுதுங்க. இருபத்தி ஒன்னுலேருந்து மாத இறுதி வரைக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிகழ்வு தொடர்ந்து நாம் சொன்ன இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கணும். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள அடுத்த சிஸ்டமே வந்துடுது. ஆனால் இந்த சிஸ்டம் விலகிற நேரமும் அடுத்த சிஸ்டம் வரக்கூடிய நேரமும் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மழை வாய்ப்பு கூடுதல் பரப்பிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உண்டு. காற்று பகுதிக்கு குறைவாக இருக்கலாம், ஒதுக்குதல் இருக்கலாம், நேற்றைக்கு போல் இருக்கலாம், நேற்று முன்தினம் போல் இருக்கலாம் வச்சுங்க. அதாவது என்னைக்குன்னா இந்த பதினேழாம் தேதி எப்படி வானிலை இருந்துச்சோ அதே போல் வானிலை கொடுக்கலாம். ஆனால் பெருசாக இருக்காதுங்க. கோயம்புத்தூர் வடக்குக்கு அன்னூர் உள்ளிட்ட பகுதி, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு கொடுக்கலாம். அதே போல பாலக்காட்டு கணவாய்க்கு தெரியுதுங்க. எப்போ இருபத்தி ஒன்னாம் தேதி பாலக்காட்டு கணவாய்க்கு தெரியுது, நீலகிரி தெரியுது, ஈரோடு தெரியுது, திருப்பூர் தெரியுது, திண்டுக்கல் தெரியுது, மதுரைக்கு வடக்கே உறுதியாக தெரியுது. இந்த பாலக்காட்டு கணவாய் உட்பட இருபத்தி ஒன்னாம் தேதி மதியமே தெரியுது. மாலையில் மதுரைக்கு வடக்கே டெல்டா உட்பட வடகடலோரம் வடவுள் நல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இப்போ இன்னைக்கு நான் நாளைக்கு எங்கே ஆந்திர எல்லையோரம் மற்றும் புதுச்சேரி வரைக்கும்னு சொல்லியிருக்கிறோம். சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஆந்திர எல்லையோரத்தை தாண்டி வட உள் மாவட்டங்கள் மற்றும் திருச்சிக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் வரும். மதுரை வரைக்கும் கூட காற்று பகுதிக்கு ஆங்காங்கே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்றாம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களுக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை இரவில் மழை உண்டு. பெரிதாக இருக்காது. எல்லா மாவட்டங்களுக்கும் இருந்தாலும் அளவில் குறைவிலும் நேரத்திலையும் குறைவு தான். திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குங்க. பாலக்காட்டு கணவாய் உட்பட மதுரைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் இருக்கும் கண்டிப்பாக. மதுரைக்கு தெற்கே வாய்ப்பில்லை. அப்படி தெற்கே வந்தால் அது ராமநாதபுரம் உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கலாம், மதுரை ஒட்டிய தெற்கு பகுதியில் இருக்கலாமே தவிர விருதுநகருக்கு தெற்கே கண்டிப்பாக இருக்காது. ஆனால் பாலக்காட்டு கணவாய், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலுக்கும் திருச்சிக்கும் டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் நல்ல மழை பிடிப்பு. சென்னை உட்பட ஆந்திர எல்லையோரம் உட்பட நல்ல மழை பிடிப்பு கொடுக்கும். டெல்டாவிற்கு மீண்டும் மழைனா அது இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதனால் அது கோடியக்கரை முனைக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. நேற்று கிடைத்தது போல எதிர்பாராமல் கோடியக்கரை முனைக்கு வரலாம். ஆனால் டெல்டாவின் உள்பகுதி தஞ்சாவூர், திருவாரூர் வடக்கு பகுதி, நாகப்பட்டினம் வடக்கு ஓரம் மற்றும் அப்படியே மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, அரியலூர், பெரம்பலூர்லாம் கொடுக்கும். அப்படியே வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி. சரி, இருபத்தி மூணாம் தேதி என்ன ஆகும்? இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தீவிரம் குறையும். காரணம் என்ன, தீவிரம் குறைஞ்சாலும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். எங்கெங்கன்னா இந்த மலை மறைக்கக்கூடிய பகுதி கிழக்கு பகுதின்னு சொல்கிறோமா, அதாவது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய கிழக்கு பகுதியாகிய மதுரை மாவட்டம் மற்றும் அதான் வழக்கம் போல் சொல்கிறது தான் சிவகங்கை, ராமநாதபுரம், இந்த காரைக்குடி, சிவகங்கை இந்த பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை மழை இருக்கும். அடுத்தது நீலகிரி மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, சேலம், நாமக்கல் மாவட்ட வடக்கு பகுதி, சேலம், தருமபுரி, அப்படியே கல்வராயன் மலைப்பகுதி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவில் அப்படியே புதுச்சேரிக்கும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். இப்போ மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி எப்படி இருக்கும்? இருபத்தி நாலாம் தேதி இந்த மழை மறைக்கக்கூடிய பகுதி. அப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு மழை மறைக்கக்கூடிய பகுதி. இருபத்தஞ்சாம் தேதியும் மழை மறைக்கக்கூடிய பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே. மாத இறுதியில் அந்த நிகழ்வு புயலாக மாறி புயலாக மாறி காற்றழுத்த தாழ்மண்டலம் உறுதியாக தெரியுது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலத்துக்கும் அதிக வாய்ப்பு, புயலுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் அது விசாகப்பட்டினத்துக்கும் புவனேஸ்வருக்கும் இடையில், அதாவது விசாகப்பட்டினத்திற்கும் பூரி பாரதீப்புக்கும் இடைப்பட்ட பகுதி வடக்கு ஆந்திர பிரதேசம், அதாவது கோபால்பூர் அருகே கரை கடந்து அப்படியே ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா பகுதி நோக்கி நகரும் என்பதனால இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே மாத இறுதியில் மீண்டும் இருக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது தேதிகளில் மீண்டும் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இது முற்றிலுமாக செயலிழந்த பிறகு இருபத்தொம்பது முப்பதில் மழை இருக்கும். அடுத்தது நாலாம் தேதிக்கு மேலே தான் அஞ்சாம் தேதியிலேருந்து மழை இருக்கும். அடுத்த நிகழ்வு வலுவான நிகழ்வு அந்த ஹாங்காங் கடக்குது இல்லையா, அந்த நிகழ்வு செயலிழந்து வங்கக்கடலோட பகுதிக்கு வந்து மீண்டும் அடுத்த நிகழ்வாக தீவிரமடையும். அதாவது அக்டோபர் அஞ்சிலிருந்து பத்துக்குள்ள ஒரு நிகழ்வு, அக்டோபர் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ள ஒரு நிகழ்வு, ரெண்டு வலுவான நிகழ்வு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கு எப்போ சொல்லியிருக்கிறேன்? பதி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு தான் கூடுதல் வாய்ப்பு. கோயம்புத்தூர் வடக்கு உறுதி, திருப்பூர் வடக்கு, ஈரோடு வடக்கு உறுதி, திண்டுக்கல் உறுதி. அந்த நாளில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு கணவாய் பகுதிகளில் காற்று பகுதியில் ஒதுக்குதல் இருக்கும். அடுத்தபடியாக உறுதியாக பரவலாக மழை உண்மையாக எப்போங்க பெய்யும் அப்படின்னு கேட்குறீங்க. அஞ்சா இரு அந்த மாத இறுதி நிகழ்வு கொஞ்சம் தென்மேற்கு பருவமழையை சாரலை கொடுக்கும். அப்புறம் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து வரக்கூடிய நிகழ்வு, பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இணைந்தே இருங்கள். அப்டேட் சொன்ன எப்படி கொடுக்கும்னா, வளிமண்டல சுழற்சியும் இருந்து கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றையும் இணைத்து கொண்டு ம இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு காற்றை எதிர்த்து தேக்கி தடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.